எல்லும் வணக்கம் நான் உங்களோட மனோஜ்குமார் மஞ்சு பேசுகிறேன் வெல் நான் இன்னைக்கு சென்னை வர முடியல ஆனால் நம்ம இந்த ஷூட்டிங் இருக்கிறதுனால என்ன சந்தோஷம் சந்தோஷம்னால் சென்னையில் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம படம் மிராய் இந்த செப்டம்பர் டுவெல்த் ரிலீஸ் போது உங்களோட பிளஸிங்ஸ் எல்லாம் எங்களுக்கு தேவை மிராயோட டீசர் ரிலீஸ் ஆகி அது மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் வந்துருக்கு எல்லாருக்கும் நன்றி ரீசெண்ட்லி தலைவர் நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுக்கு நான் நம்ம எங்களோட மிராய் டீசர் காட்டினேன் அவருக்கு ரொம்ப பிடிச்சிது அண்ட் ரொம்ப பாராட்டினார் அவர் அவரோட காலில் வந்து பிளெஸ்ஸிங்ஸ் எடுத்துக்கினேன் தேங்க் யூ சார் தேங்க் யூ சார் ஃபார் யூ பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் இது ரஜினி சாரோட ஃபிஃப்டி இயர்த் இயர் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் அண்ட் இங்கே மிராய் படம் அவரோட ஃபிஃப்டி இயர்ஸ் செலிப்ரேஷனில் எங்கள் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அது தமிழ்நாட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படியே இந்த டிசம்பரில் விட அவரோட செவன்டி ஃபிஃப்த் பர்த்டே வரும்போது சார் விஷிங் யூ ஆல் அ விஷிங் யூ வண்டர்ஃபுல் வண்டர்ஃபுல் ஒண்டர்ஃபுல் ஹாப்பி பர்த்டே சார் நீங்கள் நூறு வருஷம் ஹாப்பியாக இருக்கணும் நாங்கள் எல்லாம் உங்களோட மிகப்பெரிய ஃபேன் அண்ட் நீங்கள் எங்கள் ஃபேமிலி ஆனாலும் அவங்களோட ஃபேன் ஐம் ஸோ ஹாப்பி உங்களோட காய் நம்ம விராய் படம் ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்டில் ரிலீஸ் ஆகும் போது அர்ச்சனை கல்பாத்தி ஐஸ்வர்யா கல்பாத்தி உங்களுக்கு ரொம்ப நன்றி நீங்கள் நல்ல நல்ல படம் இருக்கீங்க அண்ட் நல்ல படம் பிக் இருக்கீங்க अब तैंस फिर वे पिक्पनिंग सपोर्ट को रिली कुछ तांक्यू अंड एनीम उपोर्टेमें इत पढ़ से पड़िटी अंड ष्यूर नहीं ब्लॉक पस्ट को कम विर मेजिकल फिलिमस ना कहने वाणी तांक्यू सो मचली लास्ट बट नाट शिव कार्तिकेय भद्रासी रिलीस आवाड्त अंड विशिंग एम आल द वेरी ननबा ಒಂದು ಪ್ರೀವಿಯಸ್ ಪಡೀಚಿಟ್ಟ ವಿಶ್ವವಾದ ಪಡೋ ಇ ಸೂಪರ್ ಟೂಪರ್ ಪಾಪೇ ಅಂಡ್ ಐ ವಿಶ್ಷಿಂಗ್ ಯು ಆಲ್ ದಸ್ಟ್ ನಂಗ್ ಫಾರ್ ಯು ಮದ್ರಾಸಿ ರೀಸ್ ಅಂಡ್ ಮದ್ರಾಸ್ ಹಿಟ್ ಆಗೋ ಅಪೇ ಟ್ವಲ್ ವರಬೇ ಮಿರಾಯ್ ಕೂಡ ಹಿಟ್ ಆಗೋಣ ಆಗಿರ ಲವ್ ಯು ಸೋ ಮಚ್ ಹೈದರಬಾದ ಬಾರೇಕ್ ನಾನು ಪಾತ್ರಕ್ಕೆ ಲವ್ ಯು ನನಗ್ಯೂ ಸೋ ಮಚ್ ಎಲ್ಲೇ ಇಂ ಎನ್ ಟೀಮೇ ಎ ಡೈರಕ್ಟರ್ ಕಾರ್ತಿಕ ಕಟಿಮೇರಿ ಸರ್ ಆಲ್ಮೋಸ್ಟ್ ಸಿಕ್ಸ್ ಇಯರ್ ರೊಮ್ಮೆ ಕಷ್ಟಪಟ್ಟು ಇಂದ ಪಡುತ್ತಿರು ಅಬಿ ಇ ಸಪೋರ್ಟ್ ಪಿ ಎಮ್ ಎಫ್ ಪ್ರುಡಕ್ಷನ್ ಕಂಪನಿ ಇಂಗೆ ವಿಶ್ವ ಪ್ರಸಾದ್ ಸರ್ ಎಲ್ಲ ರೊಮ್ಮೆ ನನ್ ಅನುಜಾ ಸಚ್ಚ ಪಡೆಯಲ್ಲಾಂಕ್ ಯು ಸೋ ಮಚ್ ಫಾರ್ ಪ್ಲಿ ಯು ಅಂಡ್ ಅಂದ್ರಿಯ ಎಲ್ಲ ಸಂತೋಷ ಪಾತೀನಿ ನಾನು ಎಂಬ ವೇದಿಕೆ ತ್ಯಾಂಕ್ ಯು